பற்றி முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகர் அருகே உள்ள தொப்பம்பாளையத்தை சேர்ந்தவர் கனகராஜ். இவர் பவானிசாகர் வனச்சரகத்துக்குட்பட்ட வனப்பகுதியை ஒட்டி தூரமொக்கை என்ற இடத்தில் குடிசை அமைத்து தாய் தந்தையுடன் ஆடு வளர்ப்பு மற்றும் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல் இரவு கனகராஜ் தூரமொக்கையில் உள்ள தனது குடிசை வீட்டில் தந்தை கருப்புசாமி மற்றும் தாய் குழந்தை அம்மாவுடன் இரவு தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது நள்ளிரவு சுமார் 2 மணி அளவில் ஆடுகள் சத்தமிடும் சத்தம் கேட்டு குடிசையின் ஒரு பகுதி சேதமடைவதைக் கண்டு விழித்துக் கொண்ட கனகராஜ் திடீரென்று என்று வெளியே வந்து பார்க்க முயன்ற போது அப்போது ஒற்றை யானை கனகராஜை தாக்கியது. இதில் தலை மற்றும் இடுப்பு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்தார். இச்சம்பவம் குறித்து தந்தை கருப்புசாமி பவானிசாகர் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தார். இத்தகவலை அறிந்த வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று ஆம்புலன்ஸ் மூலம் அவரை உடனடியாக மீட்டு சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அப்போது வரும் வழியிலே கனகராஜ் பரிதாபமாக உயிரிழந்தார். தற்போது இறந்த கனகராஜின் உடல் பிரேத பரிசோதனைக்காக சத்தியமங்கலம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கடந்த மாதம் விவசாய தோட்டத்து காவலில் இருந்த வாலிபர் ஒருவர் யானை தாக்கி உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் குறித்து பவானிசாகர் வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து அந்த ஒற்றை காட்டு யானை இரவு நேரங்களில் குடிசை பகுதிகள் மற்றும் விவசாய தோட்ட பகுதிகளில் புகுந்து மனிதர்களை தாக்கிக் கொள்வது தொடர்கதையாக உள்ளது. அதனால் அந்த ஒற்றை யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ் பாண்டியன்.